நான் சங்கரா எப்படிடா
நல்லா இருக்கேன், போய் வேலையை பாருடா.
எப்படி இருந்தான்னு கேட்டான்.
நானே ஆயிரம் பிரச்சனை இருக்கேன்.
எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்குதா?
எல்லாரும் பிரச்சனையும் வேற, என் பிரச்சனை வேற.
சரி அதெல்லாம் விடா, நீ தான் மூணாம் கிளாஸ் ஃபெயில் ஆயிட்டியா, இதுனா எழுதி நிக்கிறா?
என் ஃப்ரெண்டுங்க பேர் எழுதிக்கிட்டு இருக்கேன்டா.
நேத்துக்கா
அது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு.
என் பேரை எழுதிக்கா, நானும் உங்க ஃப்ரெண்டு தானே.
நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
எதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன்?
எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட. அதுக்கு தான் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, உன் ஃப்ரெண்டுங்க எல்லாம் காசு கேட்ட தருவாங்களா?
ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட வாங்கிட்டேன். இதுல யாருக்கிட்ட வாங்கணும் யாருக்கிட்ட வாங்கலன்னு தான் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கேன்.
சரி வாங்கத்தான் வாங்குற, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கும் சேர்த்து வாங்கி கொடு.
டேய் வெறுப்பேத்தாம எந்திரிச்சு மரியாதையா போயிடு. போடா.
உங்ககிட்ட கேட்ட மாதிரி பேசினீங்களா? பெண்ணு கேட்டதானே வாங்கி கொடுக்க சொல்றேன்.
நானே கடுப்புல இருக்கேன், வந்து வெறுப்பேத்திட்டு இருக்கான்.
ஊர்ல எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் பேரு, வீட்டுல எதுக்கும் லாய்க்கு இல்லைன்றாங்க. இவனா எழுதிருக்கான். நான் சங்கரே, ஏதாவது சொத்து கித்து வித்து பணம் வந்து வட்டி கிட்டி விட்டு அது கணக்கு எழுதிருக்கியா?
வெறுப்பேத்தாதீங்க. நானே பணம் எவன்கிட்ட கடன் கேட்கலான்னு எழுதிக்கிட்டு இருக்கேன்.
என்னப்பா சொல்ற? கடன் வாங்குற அளவுக்கு என்ன அப்படி உனக்கு செலவு?
மதுரைக்கு போனோம், கையில காசு இல்ல, அதான் எவன்கிட்ட கேட்கலான்னு எழுதின்னு இருக்கேன்.
ஆ சரி சரிப்பா, யார்கிட்ட கேட்கலான்னு எழுதுற, அது சரி. எவ்வளவு செலவாகும்னு உனக்கு தெரியுமா?
ஆமா தெரியாது.
அட கூறு கட்ட குக்கரு, எவ்வளவு ஆகும்னு தெரியாம யார்கிட்ட போய் பணம் கேட்ப? எவ்வளவு ஆகும்னு தெரிஞ்சாதான் எவன்கிட்ட கேட்கலாம், அவன்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் கேட்டா கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படின்னு டிசைட் பண்ண முடியும். இது புரியுதா உனக்கு?
ஆமா எவ்வளவு ஆகும் தெரியலையாப்பா. உனக்குன்னா தெரியுமாப்பா?
இது தெரியாம உக்காந்து கிறுக்கினுக்க. அந்த நோட்டை கொடு, கணக்கு போட்டு சொல்ற எவ்வளோ ஆகும்ட்டு.
ஏம்பா கொஞ்சம் கணக்கு போட்டு சொல்லேன்பா.
கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தா மினிமம் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஒரு ஆளுக்கு. ஆம்னி பஸ்ஸாக இருந்தா பிரைவேட் பஸ் மினிமம் நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. ட்ரெயின் அன்ரிசர்வ்டாக இருந்தால் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஃப்ளைட்டு ஒரு ஆளுக்கு நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. காரில் போனால் ஆறுநூறுலேருந்து எழுநூறுபா.
ஆ கார்ல போனா ஆறுநூறுல இருந்து ஏழுநூறு தானா?
ஆறுநூறுலேருந்து எழுநூறுன்னு சொன்னது காருக்கு டோல்கேட்டுடைய அமௌண்ட்டு, travel அமௌண்ட்டு கிடையாது. ஆ
டோலுக்கு மட்டுமா அவ்வளவு ஆகுது?
ஆமாப்பா, சொந்த கார் வச்சிருந்தா, டிராவல்ஸ் கிடையாது, சொந்த கார் வச்சிருந்தா கவர்மெண்ட் பஸ்ஸை விட, கவர்மெண்ட் பஸ் இல்லாம ஆம்னி பஸ்ஸை விட, ட்ரெயினை விட அதிகம் டோலுக்கே கட்ட வேண்டியிருக்கு.
ஐயோ ஐயோ அப்படியா?
ஆ அப்படியா ஓம்படியான்னு கேளுயோ, ஃபுல் டீட்டெயில் கேட்டுக்கோ. ஒருவேளை சொந்த கார்ல இங்கேருந்து அங்கே போறான்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஒரு லிட்டருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தர்றதா வச்சு இப்போ தோராயமா அப்படி பார்த்தா முப்பது லிட்டர் பெட்ரோல் ஆகும். முப்பது லிட்டர் பெட்ரோல் இன்னி விலைக்கு எவ்வளோ? நூறுரூபா தொண்ணூறு பைசா பர் லிட்டர் அப்படின்னா மூவாயிரத்தி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு கஷ்டப்பட்டு போனா இதுக்கப்புறம் டோல் வேற ஒரு அறுநூறுபா. அப்போ எவ்வளோ ஆச்சு? மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு ரூபா கிட்டத்தட்ட ஃப்ளைட் சார்ஜ் வந்ததுப்பா.
ஆனா நாலு பேர் போலாமே.
எப்படி நாலு பேர்னா எங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நின்று வா பையன் வண்டியில ஏறிக்கோ போகலான்னு சொல்லிட்டா ஒருத்தன் தான் போக வேண்டியது இருக்குன்னா இதுக்காக நாலு பேரையா கூட்டின்னு போக முடியும்? அப்படியே நாலு பேர் போனால் கூட கவர்மெண்ட் பஸ்ஸில் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது அப்படின்னா ஐநூறுரூபா வச்சுக்கோ. நாலு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஆகுது. அதே தனியார் பஸ்ஸாக இருந்தால் நானூற்றி நாற்பத்தஞ்சு, அதுவும் ஐநூறுரூபா வச்சுக்கோ, ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஆகுது. அதுவே ட்ரெயினில் போனால் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, நாலு பேருக்கு ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு மேலே வரல. நாலு பேர் போனாவே இவ்வளோ தான் ஆகுது. ஆனால் பாவம் சொந்தமாக ஒரு கார் வச்சிருந்து அவன் தனியாக போனாலோ நாலு பேரோடு சேர்ந்து போனாலோ கிட்டத்தட்ட எவ்வளவு வருது? மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் வருதுப்பா.
என்னப்பா சொல்ற? மூணாயிரம் ரூபாய் பெட்ரோல் வேற போட்டு இதுல வண்டி தேய்மானம் வேற இருக்கு, இது இல்லாம டோலுக்கு வேற கட்டணுமா?
ஆமாப்பா, என்னமோ கார் வச்சிருவன்லாம் பணக்காரன்ற மாதிரி. அவன் எவ்வளவு அவஸ்தைப்பட வேண்டியிருக்கு தெரியுமா? சராசரி மனுஷன் கூட அவஸ்தைப்பட்டு பஸ்ல போனா ஒரு நானூறு ரூபாயில முடிஞ்சது வச்சுக்கோ. இவன் கார் வச்சிருக்கான் தான் பேரு, ஆனா செலவு பாரு, நீ சொல்ற மாதிரி மூணாயிரம் வித்து தேய்மானம், அது சர்வீஸுக்கு போனோம், அது இல்லாம டோலு, இவ்வளவு செலவு பண்ணாதான் அவன் பணக்காரன்ற மாதிரியே பார்ப்பாங்க. ஆனா உண்மையிலே கார் வச்சிருக்கவங்களாம் பணக்காரன்லாம் கிடையாதுப்பா.
ஆஹா, அப்ப மத்த ஊருக்குலாம் போனா எவ்வளவுப்பா ஆகும்?
உனக்கு எத்தனை மாமியார் முதல்ல அதை சொல்லு.
எனக்கு ஒரு மாமியார் தான்ப்பா.
சரி, அந்த மாமியார் எந்த ஊரு?
மதுரை தான்.
மதுரை தானே. இன்னும் வேற எந்த ஊருக்கு என்ன ரேட்டுன்னு கேட்குறிய? மதுரையில் ஒரு மாமியார், திருச்சியில் ஒரு மாமியார், கோயம்புத்தூர்ல ஒரு மாமியார், சேலத்தில் ஒரு மாமியார், திருப்பூர்ல ஒரு மாமியார், திண்டுக்கல்ல ஒரு மாமியார். நான் ஊரெல்லாமா மாமியார் இருக்காங்க? மதுரையில் தானே இருக்காங்க. அங்கே போகிறதுக்கு தானே இவ்வளோ ரேட்டு கேட்டால் இப்போ வேற ஏதாவது ஊருனா இந்த ஊருக்கு தெரியாமல் வேற எங்கேயாவது ஏதாவது வச்சிருக்கியா நீ?
ஐயோ, நீ வேற இந்த மாதிரி என்ன கிளப்பி விட்டு போயிடாதப்பா.
ஏன்யா பதற? நான் கிளப்பி விட மாட்டேன். ஒரே ஒரு உதவி மட்டும் எனக்கு பண்ணு. எங்க அண்ணன் ஒரு ஊர்ல இருக்காரு, என் தம்பி ஒரு ஊர்ல இருக்காரு, என் மச்சான் ஒரு ஊர்ல இருக்காரு, எங்க மாமியார் ஒரு ஊர்ல இருக்காங்க, என் மச்சிச்சி ஒரு ஊர்ல இருக்காங்க. இப்படி எல்லாரும் ஒரு ஒரு ஊர்ல இருக்கிறதால நானும் ஊருக்கு போகணும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவை. உன் ஃப்ரெண்டு லிஸ்ட்ல பார்த்து இதுல எவன் கொஞ்சம் பணக்காரனா இருக்கானோ உனக்கு வாங்கும் போது சேர்த்து எனக்கு வாங்கி தரியா?
போயிதே போகல. ஆ, என்ன ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிறானுங்க?
மதுரைக்கு போறதுக்கே பணம் இல்ல, இதுல உனக்கு வேற எங்க இருந்து நான் வாங்கி தர்றது?
என்னப்பா எழுதி நிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, இந்தியாவுடைய பட்ஜெட்டு அவங்களால போட முடியலையாம். கேட்டாங்க, கேட்டு ஐடியா பண்ணி எழுதி நிற்கேன். விவசாயத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், மருத்துவத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், இராணுவத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், கல்விக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், அதெல்லாம் உட்காந்து எழுதிருக்கோண்ணே.
என்னப்பா அவ்வளவு பெரிய விஷயமா ரோட்ல உட்காந்து எழுதிக்கிறீங்க?
அட நீ வேற என்ன, மதுரைக்கு போக எவ்வளவு செலவாகும்னு கேட்டேன், அதுக்கு இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்காப்புல.
மதுரைக்கு போக எவ்வளவு ஆகும்னு கேட்டதுக்கு அவ்வளவு பேச்சு பேசுறாரு.
அண்ணா நீ வேறண்ணா, அவர் தான் சொல்றாருன்னா நீ அவரை கேட்குற. நான் சொல்ற பாருண்ணே, மதுரைக்கு கவர்மெண்ட் பஸ்ல போறதுக்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாண்ணே, ஆம்னி பஸ் தனியார் வாகனத்துல போறதுக்கு நானூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாண்ணே, ட்ரெயின்ல போறதுக்கு அன்ரிசர்வ் முந்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாண்ணே, ஃப்ளைட்ல போறதுக்கு நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாண்ணே. அதே கார்ல போனா பெட்ரோல் செலவு மட்டும் மூணாயிரத்தி இருபத்தி ஏழு ரூபாண்ணே. அது இல்லாம டோலுக்கு எழுநூறுபா வருதுண்ணே, ஆறுநூறுலேருந்து எழுநூறுபா வருதுண்ணே. இங்கேருந்து நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர்ண்ணே. எல்லாமே அதே டிஸ்டன்ஸ் தானே, ஆனால் ரேட்டு மட்டும் மாறுது. இதை பற்றி விவரமாக சொன்னேன்னே, இதில் எது செலவு பண்ண போறியோ போப்பா நீ, அதுக்கு கடன் வாங்கணும்னா இந்த கடன் கொடுக்குற அளவுக்கு எவன் இருக்கானோ, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தானா ஃப்ளைட்டில் போடா, நாலாயிரம் ரூபாய் கொடுத்தானா அதுக்கு ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி காரில் போடா, இல்லை நான் ட்ரெயினில் போடா, இல்லை நான் ஆம்னி பஸ்ஸில் போடா, இல்லை நான் கவர்மெண்ட் பஸ்ஸில் போடா அப்படின்னு நான் விளக்கமாக எடுத்து சொன்னேன்னே. அதுக்கு தான் நான் வந்து வள வளன்னு பேசுகிற மாதிரி நினச்சேன். நீங்கள் சொன்னேன், நான் எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன், குழப்பம் இல்லாமல் சொல்லியிருக்கேன். இதுக்கெல்லாம் முக்கியமானது என்னன்னா, சொந்தமாக கார் வச்சிருக்கவங்களாம் பணக்காரன் கிடையாது, அவன் லோன் பட்டு தான் போகிறான். மூணாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு தேய்மானமாகி டோலுக்கு பணம் கட்டி இவ்வளோ லோன் படுறான், பேருக்கு தான் காரில் போகிறான்னு அர்த்தம். அதுக்கு இவன் சொல்கிறான், அவன் தான் நாலு பேர் கூட்டின்னு போகலாமே, ஏன்டா இதுக்காக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஏறுங்க ஏறுங்க வாங்க ஏறுங்க மதுரைக்கு போகிறவங்களாம் ஏறுங்கன்னு கூப்பிட தான் முடியுமா? அப்படியே எவனா வந்தான்னா அவன் நடுவில் எங்கனா சிக்கனானா இவன் யாரும் அவன் வண்டி வருதுன்னா அவனுக்கு என்ன பதில் சொல்றது? அது இல்லாமல் அவனுக்கு சேர்த்து இன்சூரன்ஸ் எடுக்க முடியுமா? இப்படின்னு சுருக்கமாக தானே சொன்னேன், விவரமாக தானே சொன்னேன், அதுக்கு இவ்வளோ பேச்சு பேசுறானே.
மதுரைக்கு போறது ஒரு விஷயத்துக்கு கேட்டதுக்காக இவ்வளவு பேச்சு பேசுற? யோ, இதனால தானே எந்த ஊருக்கும் போறது இல்ல. அட போங்கயா.
அண்ணா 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 அண்ணா, உங்க மாமியார் ஊர் எது எதுண்ணா? இவர் மாமியார் ஊர் வந்து மதுரை, எங்க மாமியார் ஊர் வந்து திண்டுக்கல், எங்க அண்ணன் மாமியார் ஊர் வந்து கோயம்புத்தூர். அண்ணா கேட்டு போனேன், அந்த ரேட் எனக்கு இன்னும் தெரியல.
சத்தியமா சொல்றேன், இனிமேட் நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். நானும் எந்த ஊருக்கும் போல. நீ கிளம்புறியா?
எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் பேரு சொன்னா இப்படி கோவப்படுறீங்க, நான் என்ன பண்றது? இந்த புக்கு இந்த நோட்டு ஞாபகம் வச்சுக்கோ, மதுரைக்கு எதுல போறியோ டிசைட் பண்ணி போவட்டா.
ஆளு வளர்ற மாதிரி இருந்தா கூட இதான உண்மை. மதுரைக்கு போக இவ்வளோ செலவாகுது.
எல்லாருக்கும் வணக்கம். இப்ப பாருங்க, நீங்க கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பஸ்ஸு கூட அவ்வளோ அமௌண்ட் கிடையாது. தனியார் பஸ் போட்டு டிரைவர் போட்டு மெயின்டைன் பண்ற அவங்களுக்கு கூட அவ்வளோ பணம் கிடையாது. ரோடு போட்ட டோல் தனியாருக்கு இவ்வளவு பணம் வாரி கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் நம்ம நிலைமை.